வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby from Master Minds. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய topic who is this Jaggi. ஆமாங்க, இவருக்கு உல்லாச நாடு ரெடியா? நித்திக்கு கைலாசா, நம்ம ஜக்கிக்கு உல்லாச நாடு. ஏன்னா அங்கதான் ஆடல் பாடல் ஊடல் எல்லாமே ஜாலியாக இருக்க முடியுங்களே. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு ஓட்டமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இவர் மேலே இருக்குது. இவருடைய மனைவியை இவரே கொண்டாரா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் என்க்ரோச்மெண்ட், அதாவது யானைகளின் தடிவாளத்தை ஆக்கிரமித்தார் ஜக்கி அப்படின்னு ஒரு பக்கம், அடுத்து டாக்ஸ் எவேஷன் என்று கூடிய வரி ஏய்ப்பு, இந்த மாதிரி பல விவகாரத்தில் இப்போ ஒரே அடியாக மாட்டியிருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே இவருடைய வண்டவாளம் எல்லாமே வெளியே வர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கெல்லாம் மொட்டை அடித்து அவர்களை எல்லாம் அலங்கோலப்படுத்தி தன்னுடைய ஆசிரமத்தில் அடிமையாக வைத்திருக்கிறாரா? இது மட்டும் இல்லை, பல சுவாரஸ்யமான விஷயங்கள். யார் இந்த ஜக்கி? இவர் யாரிடம் சிஷ்யனாக இருந்தார்? எப்படி இந்த நிலைக்கு மாறினார்? கார்ப்பரேட் சாமியாக உருவாறினார்? இதை எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் arise roby மாஸ்டர் மைண்ட்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய topics kids zone, motivational talks, meditation to medication, politics, weekly fun sarcasm. ஆம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீக்லி ஃபன் சர்காசம் தான் குருநாதா who is this Jaggi. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆம் நண்பர்களே, குருநாதா வீலிங்கா பார்த்தீங்களா நம்ம ஜக்கி அவர்களை எந்த அளவுக்கு ஒரு ஜாலியாக பைக் ரைடிங் போறாரு. ஸோ இந்த வாரம் சர்க்காசம் ஜக்கி. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஆம் நண்பர்களே, இந்த காணொலியில நம்ம பார்க்கக்கூடியது ஒரு 3 அன்னோன் ஷேட்ஸ், உங்களுக்கே தெரியாது. ஜெகதீஷ் வாசுதேவன் அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய ஜக்கி அப்படின்றத பேராக இருக்கட்டும், ஈஷான்ற பேராக இருக்கட்டும், ஸோ என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் பேராக இருந்தாலும் சரி, இவருடைய ஒரிஜினல் நேம் ஜெகதீஷ், அவரோட அப்பா பேர் வாசுதேவன். அதை எல்லாத்த பற்றியும் அலசி பார்த்துருவோம். அதுக்கப்புறம் டேக்ஸ் எவேஷன் பண்ணுறது, ஃபாரஸ்ட் என்க்ரோச்மெண்ட், இந்த 3 கோணங்களில் தான் இவரை நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை. ஆம் நண்பர்களே, ஈஷா, சத்குரு, ஜெகதீஷ் வாசுதேவன் இப்படி என்ன பேர் இருந்தாலும் சரி, அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இவங்க 2 பேரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவங்க 2 பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா Maharishi Mahesh Yogi. இவரை பற்றி மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரிஷி பிரபாகரை பற்றி யாருக்கும் நிறைய தெரியாது. யார் இந்த ரிஷி பிரபாகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கிட்ட தான் வந்து சத்குரு வந்து படித்தார், பல விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டாரு அப்படின்றது சரியான விஷயம் சொல்கிறாங்க. ஆனால் நடந்தது என்ன அதை பற்றி ஃபுல்லாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி டீட்டெயிலாக மகரிஷி மகேஷ் யோகியை, அதே சமயத்தில் ரிஷி பிரபாகர் இவங்களை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துடலாம். ஆம் நண்பர்களே, இந்த Maharishi Mahesh Yogi அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இவருடைய ஆரம்ப கால வாழ்க்கை. அது மட்டும் இல்லாமல் இவர் ப்ரீச் பண்ணது டிரான்சென்டென்டல் மெடிடேஷன். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 12 ஜனவரி 1918 இறந்தது பார்த்தீங்கன்னா, அதாவது டீப் சைலன்ஸில் போயிட்டு இதுக்கு மேலே வந்து நான் கொஞ்சம் மௌன விரதத்தில் இருந்து தன்னுடைய உயிரை நீக்க போகிறேன் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்த பிறகு ஆல்மோஸ்ட் 5 பிப்ரவரி 2008 இந்த உலகத்தை விட்டு இவர் போயிடுறாரு. இவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் கிராஜுவேஷன் டிகிரி அலகாபாத் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் யாருடைய சீடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயந்திர சுவாமி பிரம்மானந்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லுவோம், சங்கராச்சாரியரோட சீடருங்க. ஸோ இவர் தான் வந்து புதுசாக வந்து டிரான்சென்டென்டல் டீப் மெடிடேஷன் அப்படின்றத அதுக்கப்புறம் போக போக அவரை வந்து என்ன சுருக்கிட்டார்னா டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் அப்படின்னு வந்து மக்கள்கிட்ட எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பித்தார். இவரை வந்து இவர் சீடர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஒரே வார்த்தையில் ஹோலினஸ் அப்படின்னு வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜிகிலிங் குரு அப்படின்னு கிளிகிளிப்பாக சிரிச்சுக்கிட்டே இருப்பார். எப்போ பார்த்தாலும் எதுக்கெடுத்தாலும் வந்து இன்டர்வியூ அப்போ கொஞ்சம் சிரிச்சு பாரு. அதுக்காக இவரை வந்து ஜிகிலிங் குரு அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒரு சின்ன நிக்நேம் வச்சுருக்காங்க. ஆம் நண்பர்களே, இது வந்து மகரிஷி மகேஷ் யோகியை பற்றி. இவர்கிட்ட தான் போய் சிஷ்யனா சேர்றாரு நம்ம ரிஷி பிரபாகர். அப்போ யார் அந்த ரிஷி பிரபாகர் அப்படின்னு? ஆம் நண்பர்களே, who is this Rishi Prabhakar? Rishi Prabhakar அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆக்சுவலாக ஒரு SSY centre அப்படின்னு வச்சுருந்தார். இந்த SSY சென்டரில் வந்து படித்தவர் தான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சத்குரு ஈஷா ஜெகதீஷ் வாசுதேவன் அப்படின்லாம் சொல்கிறதுல வந்து படித்தவங்க. இவர்கிட்ட இன்னொரு ஒரு ஸ்டூடெண்ட் உங்களுக்கே தெரியாதவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர். ஆமாங்க, இவங்களுக்குள்ளார என்ன நடந்தது அதை தான் விலாவரியாக. ஆம் நண்பர்களே, Maharishi Mahesh Yogi பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேட்ஸுக்கு போகிறாரு. ஸ்டேட்ஸில் போயிட்டு மேனேஜ்மெண்ட் டிகிரி படிக்கிறாரு. அந்த இடத்துல தான் வந்து நம்ம இவர்கிட்ட வந்து சில விஷயங்கள் கற்றுக்கிறாரு. டிரான்சென்டல் மெடிடேஷன் Maharishi Mahesh Yogi அங்கே கற்றுக்கிட்ட உடனே திரும்ப அவர் வந்து சொல்கிறாரு, அவங்க குரு நீ நம்ம இந்தியாவுக்கு போயிடான் அப்படின்ற உடனே மகரிஷி மகேஷ் யோகியோட வற்புறுத்தல உடனே வந்து ரிஷி பிரபாகர் இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வரும்போது தான் இவர் எழுதின பல புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா ரிஷி விஸ்டமாக இருக்கட்டும், Flow of Prana and Guruji Sri Rishi Prabhakar இப்படின்னு பல புத்தகங்கள் எழுதுகிறார். இந்த புத்தகங்கள்லேருந்துலாம் ஏகப்பட்ட பிளாகியரிசம் நம்ம ஈஷா சத்குரு ஜெகதீஷ் வாசுதேவன் அப்படின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்மால் பல விஷயங்களை ஆட்டையை போட்டிருக்காரு அப்படின்னு அக்கு வேற ஆணி வேற யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிய. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து நான் சொன்ன மாதிரியே இவங்க ரெண்டு பேர் தான் old student of Rishi Prabhakar. யார் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அண்ட் ஈஷா த சத்குரு. இவங்களுக்குள்ளாரியே சில கான்ட்ரவர்சிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட் சிவாவை பற்றி இவங்களுக்குள்ளாரியே ஒரு கான்ட்ரடிக்ஷன் ஆஃப் தாட்ஸ். என்னங்க பண்ணுறது? ஆனால் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பழைய படம் மாதிரியே டெக்காய்ட்ஸ் எல்லாம் ஒரு பெரிய டெக்காய்ட்ஸாக இருப்பாங்க பார்த்தீங்களா. நல்லவர்கிட்டேருந்து கெட்டவங்க இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சு வந்தவங்களான்னு தெரியல. ஸோ எது எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஈஷாவை பற்றி, அப்புறம் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கரியும் டோட்டலாக டிரான்ஸ்பரண்ட். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜக்கி வாசுதேவ் ஜாயின் பண்ணுறாரு அண்டர் ரிஷி பிரபாகர். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்காரு பார்த்தீங்களா? அது ஜாயின் பண்ண அந்த யோகாவோட சென்டர் பேர் வந்து சஹஜா சித்தி யோகா சென்டர், மைசூரில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் அவருடைய மனைவி, அதாவது காதலியை மீட் பண்ணுகிறார். அவர் பேர் வந்து விஜய். அவங்க வந்து விவாகரத்தான ஒரு பெண், பேங்க்ல ஏதோ வேலை பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் இவங்களை ட்ரைனிங் அமோகமாக போகுது. அண்டர் ட்ரைனிங்கில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜாலியாக இருக்கார் பாருங்க இவர். இவரா ஜக்கி அப்படின்னு உங்களுக்கு இருக்கலாம். பட் ட்ரைனிங்கில் வந்து ரொம்ப அருமையாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்குறாரு. அங்கேயே டியூட்டராகவும் ஜாயின் பண்ணி எல்லாருக்குமே வந்து டீச் பண்ணுறாரு. இப்போ தாங்க பார்த்தீங்கன்னா ஸ்லோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே தன்னுடைய மனைவியை கல்யாணம் பண்ண, அதாவது மனைவி விஜிலா, அவங்கள தான் சூஸ் பண்ணுறாரு. அந்த சென்டரில் தான் பார்க்குறாரு. உடனே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அடுத்து அப்படியே தாடியை வளர்க்குறாரு. தாடியை வளர்த்த உடனே பார்த்தீங்களா ஸ்லோ டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் இன்னொரு ஒரு பிரச்சனை வந்துச்சு, டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனது. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் வாசுதேவ் அப்படின்றது வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் டக்குன்னு அப்படியே ஸ்லோவாக மாறுறாரு. பிகேம் சத்குரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல நடிகைகளுடன் சிவராத்திரின்றத சிவராத்திரி ஆட்டம் போடுறாரு. ஏகப்பட்ட பயங்கர கூட்டம், ஏகப்பட்ட சார்ஜஸ், 5000லேருந்து 50,000 வரைக்கும் லட்சக்கணக்கில் வந்து டிக்கெட்டோட செல்லிங். ஸோ ஒரு ஞானி, ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மக்களுக்காக செய்யக்கூடிய ஒருவர் இவ்வளவு பணம் சம்பாதிப்பதா அப்படின்னு கேள்விகள்லாம் பல கோணங்களில் இருக்கும் பொழுதிலும் பிரதமரே நேரில் வந்து இவருடைய பேச்சுக்காக உட்கார்ந்துருக்காருன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஜெகதீஷ் டு ஜக்கி, ஜக்கி அண்ட் ராதே. இவருக்கு ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் பேர் தான் ராதே. பாருங்க, சிட்டிங்க வந்து எப்படி உட்கார வச்சு ஸ்டில் எடுத்திருக்காரு. ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு ஸ்டில்லு மாட்டிடுச்சுன்னா ஐயப்பா என் பொண்ணு உட்காந்துருந்தா தான் மாஃபிங் பண்ணி மாற்றிட்டானுங்க அப்படின்னு சொல்லிடலாம் இல்லைங்க. அந்த விஷயத்தில் ஜக்கியை வந்து எந்த ஒரு தப்பையும் தப்பு இல்லாமல் செய்யறதில்ல, ஜகதல கில்லாடிங்க. ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய மாமனாரே வந்து என் பொண்ணை கொன்னுட்டாரு ஜெகதீசன் வாசுதேவன் ஈஷா சத்குரு அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சொன்னது என்னன்னா, என் பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போனது ஜூன் 15, 1996. ஆனால் இறந்ததுன்னு அவர்கிட்டேருந்து வந்து எனக்கு மெசேஜ் வந்தது ஜனவரி 23, 1997. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதங்கள்லேயே டோட்டலாக ஜோலியை முடிச்சிட்டாரு. ஆளை அந்த கேஸையும் தப்பிச்சிட்டாரு. அதுதாங்க நம்ம ஜக்கியின் பயங்கரமான டேலண்ட். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தப்பு இல்லாமல் செய்வார். நம்ம சீக்ரெட்ஸ் இன் ஈஷா பார்த்தீங்கன்னா பல இளம் பெண்களுக்கு மொட்டை அடித்து அவல நிலை. ஆனால் இவர் பெண்ணுக்கு மலக்கோலம், அலங்கோலம் மலக்கோலம். மற்ற பொண்ணுங்க வீட்டில் இருக்கிறவங்க மற்ற இளம் பெண்களுக்கு அலங்கோலம், தான் பொண்ணுக்கு மணக்கோலம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க. ஏன்னா பிரதமரே கை கட்டிட்டு இருக்கிறாரு இவர்கிட்ட. ஆனால் இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில் நடக்குமா? அங்கே தாங்க வச்சாங்க.
பார்த்தீங்கன்னா ஜக்கியோட பைக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டி பைக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பைக்கு ஹம்மர் காரு, என்னம்மா கூத்தடிக்கிறாங்க பார்த்தீங்களா சாமியாருன்ற பேச்சில். இனிமேவாவது திருந்தணும். நான் இவனுங்களை தப்பு சொல்ல மாட்டேன், மக்களை தாங்க தப்பு சொல்லணும். இவனுங்களெல்லாம் நம்பி இவனுங்களும் போகிறானுங்க, இவங்க குழந்தைங்க, இவங்க பெண் குழந்தைங்களை நம்பி அங்கே அனுப்புகிறானுங்க. அப்புறம் மொட்டை அடிச்சிட்டான் கொட்டை அடிச்சிட்டான் அப்படின்னு பேச வேண்டியது. ஜாக்பாட் ஜக்கி அட் கோயம்புத்தூர். இவர் பார்த்தீங்கன்னா ஹம்மர் காரில் போகிறாரு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் will Smith கூட பேசுகிறாரு, அதே சமயத்தில் மைக் டைசன் கூட பேசுகிறாரு. பல விஷயங்களில் பேசும்போது அப்படி இங்கே இருக்கிற மக்கள்லாம் வெளிநாட்டில் இவர் கூடயே பேசுகிறாரா, இவருடைய பேச்சுக்கள்லாம் இவங்கெல்லாம் கேட்குறாங்களா அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு விதமான மயக்கத்தை ஏற்படுத்துறது. ஆனால் இவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஞானி எப்படி இருக்கணும் அப்படி இருக்க மாட்டாங்க, ஒரு துறவி எப்படி இருக்கணும். ஆனால் நான் அப்படி கிடையாதுன்றாரு. அப்படி இல்லைன்னா அப்புறம் என்னத்துக்கு அப்படி பேசுகிற அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்ல மாட்டான், சிரிப்பான். அதுதான் இவருடைய மிக பயங்கர ப்ளஸ் பாயிண்ட். மட்டும் இல்லாமல் ஒரு அவருக்குன்னு நினைச்சக்கூடிய ஸ்ட்ரென்த்து. பட் ஆனால் மக்கள் ஒரு சில பேர் தான் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே. அடுத்து பார்த்தீங்கன்னா இவருடைய டேக்ஸ் சீட்டிங்னு பார்த்தீங்கன்னா இவருடைய இதில் போயிட்டு எதை வாங்கினீங்கனாலும் சரி, இந்த மடத்தில் போயிட்டோ இல்லை சென்ட்ரலில் ஈஷா சென்டரில் போயிட்டு நாங்கள் மரம் நடுறதுக்காக இந்த சாம்பிள்ஸ்லாம் வாங்குறோம், இந்த காவேரி டெல்டாவை பற்றி பேசுனீங்கன்னு வாங்கினீங்கன்னா உங்கள் ஸ்லிப்பில் வந்து என்ன போட்டு கொடுப்பாங்க அப்படின்னா, ஈஷா சென்டருக்கு நீங்கள் கொடுத்த நன்கொடைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி தான் பில்லை போட்டிருப்பாங்களே தவிர நீங்கள் வாங்கின எந்த ஒரு ட்ரீ சாம்பிளிங்கோ எந்த பொருளுக்கும் அதுக்கு உள்ள ஒரு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்க மாட்டாங்க. இது எவ்வளோ பெரிய சீட்டிங் தெரியுங்களா? அடுத்து சிவராத்திரி எப்போ நடந்த கூத்தெல்லாம் உங்களுக்கே தெரியும். கோவிட் பிரச்சனை, ஆனால் சிவராத்திரி நடக்குது. கோவிட் பிரச்சனை இருந்தும் அந்த இடத்துல இருந்தவங்கெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு ஏகப்பட்ட தில்லுமுல்ல நடந்திருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் என்க்ரோச்மெண்ட், யானை தடிவாளங்களை ஆக்குப்பை பண்ணி அந்த இதை வந்து இந்த மடத்துக்காக யூஸ் பண்ணுது. கேட்டால் இல்லை கேஸ் போடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, இதுக்கு துணை போனவர்களும் சரி, முன்னாள் அமைச்சர்கள் எல்லாத்தையும் மக்களிடையே நடுநடுங்க வைத்து அவங்கள பயமுறுத்தி அப்படியே அந்த நிலங்களை ஆக்கிரமிச்சதுனால நான் வந்து எல்லாம் முறைப்படி தான் செஞ்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் யானை தடிவாளத்தை ஆக்கிரமித்தது உண்மை. அதை பற்றித்தான் இப்போ அலசி கொண்டு இருக்கிறது இப்பொழுது ஆட்சியில் இருக்கும் திமுக அரசு. பார்ப்போம் என்ன நடக்கிறது.